சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்திருக்கோம். அண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு பார்க்க வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தீபம் ஏற்ற போகிறாங்க மலை மேலே, அதான் பார்த்துன்னுக்குறோம். மழை பெய்ய நேரம் இருக்குதுங்க ஐயா, ஃபுல்லாக மழை பெய்யுது. மழையிலையும் நனைஞ்சுன்னு தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்ற போகிறாங்க மலை மேலே. பிரத்யேக காட்சி நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. அற்புதமான காட்சி தான் இப்போ பார்த்துன்னுக்கிறீங்க. அண்ணாமலையாருக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தீபம் ஏற்ற போகிறாங்க மலை மேலே, அதை பார்க்க போகிறீங்க நீங்கள். அதான் வீடியோ ஷூட் பண்ண வந்திருக்கோம். மழை பெஞ்சுன்னு மழையிலையும் பொருட்படுத்தாமல் உங்களுக்காக நாங்கள் வீடியோ எடுத்துன்னு இருக்கிறோம். கார்த்திகை தீப திருவிழா முன்னிட்டு திருவண்ணாமலை வந்திருக்கோம். இன்னும் தீபம் ஏற்றலை, ஏற்ற போகிறாங்க. மழை வேறு பேஞ்சுன்னு இருக்குதுங்க ஐயா. மேகமூட்டம் மேகமூட்டம் வந்து ஃபுல்லாக மூடின்னு இருக்குது. அதனால் தெரியுதா தெரியல, பார்ப்போம். அண்ணாமலை என்ன வழி விடுறாரோ பார்ப்போம் ஐயா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீபம் ஏற்ற போகிறாங்க அண்ணாமலையாருக்கு. மக்கள் அரோகரா போடுறாங்க அண்ணாமலையாருக்கு. மக்கள் வெள்ளத்தில் அண்ணாமலையார் மிதக்கிறாரு.
ஆ மழை நின்றுச்சு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீபம் ஏற்ற போகிறாங்க.
மழை நின் மழை நின்றுச்சு. அப்பதான் எடுத்திருக்கேன்.
ஆ அண்ணாமலையார் லைட்டு போட்டாங்க கோபுரத்தில். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையார் தாயாருக்கு அரோகரா. அதான் அந்த காட்சி பார்த்துன்னு இருக்கிறீங்க. மேகம் சூழ்ந்து இருக்குதுங்க ஐயா. கீழே வந்து தீபம் ஏற்றிட்டாங்க. அண்ணாமலையார் கோயிலில் தீபம் ஏற்றிட்டாங்க. இப்போ மலை மேலே தீபம் ஏற்ற போகிறாங்க. மேகம் மூட்டை மூடி இருக்கிறதுனால நமக்கு சரியா காட்சி தெரியல ஐயா. அதோடைய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க.
கோயிலெல்லாம் லைட் போட்டாங்க பாருங்க. மக்கள் ஆராதனை பண்ணி எல்லாம் விளக்கேத்துறாங்க பாருங்க. அண்ணாமலையார் கோயிலில் விளக்கு போட்டாச்சு, லைட்டு போட்டாச்சு, தீபம் ஏற்றியாச்சு. கீழே அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தோடனே இங்கிருந்து தீபம் காட்டிட்டாங்க. ஆனால் மேலே வந்து மேகமூட்டம் இருக்கு ஐயா. இந்த மேகமூட்டத்தினால நமக்கு தீபம் தெரியல ஐயா. மழை பெஞ்சு நிற்குது. மழை பெஞ்சனால மேகம் மூடி நிற்குதுங்க ஐயா. அதனால அந்த மேகம் நமக்கு தெரியாமல் இருக்கு. வான வேடிக்கை பயங்கரமாக பண்ணிருக்கிறாங்க. திருவண்ணாமலை பூரா அப்படியே வான வேடிக்கையா இருக்கு ஐயா. தீபாவளி எங்க பார்க்கலாம்னா திருவண்ணாமலை தான் தீபாவளி தீபாவளி பார்க்கலாம். நீங்க திருவண்ணாமலை மக்கள் வந்து தீபாவளி கொண்டாடி இருக்க மாட்டாங்க, இப்பதான் தீபாவளியை கொண்டாடுறாங்க. அந்த காட்சி பிரத்யேக காட்சி உங்களுக்காக காமிக்கப்பட்டிருக்கோம். மேகம் மூட்டை வேற முடி நிற்குதுங்க ஐயா. மேகம் மூட்டை மூடி நிற்குது. தீபத்தை எடுக்கலாம்னு ட்ரை பண்றோம். ஃபுல்லாக மேகம் மூடி நிற்குதுங்க ஐயா. அண்ணாமலையார் காட்சி கொடுப்பாருன்னு பார்க்குறோம். அண்ணாமலை ஒன்றும் காட்சி கொடுக்கல ஐயா. அண்ணாமலையாரே காட்சி கொடு ஐயா. மழை பெஞ்சிருக்கு ஐயா, திருவண்ணாமலை மழை பெஞ்சிருக்குது. அதனால தீபம் மேலே மேகம் ஃபுல்லாக மூடி நிற்குதுங்க ஐயா. அதெல்லாம் பார்க்க முடியல. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு கோயில் பாருங்க. அப்படியே அழகா இடத்துல ஜொலிக்கிறாரு அண்ணாமலை கோயிலே ஜொலிக்குதுங்க ஐயா. அற்புதமான ஒரு காட்சி தான். திருவிழா பாருங்க, அதை பாருங்க ஐயா. மேகமூட்டம் மூடி இருக்குதுங்க ஐயா. மேகம் மேகம் மூடி இருக்குது. மேகம் மூடி இருக்கிறதுனால தெரிய மாட்டேதுங்க ஐயா. நாங்களும் பிரத்யேகமாக எடுத்துன்னுக்கிறோம். அண்ணாமலையார் காட்சி கொடுக்கல. ஆனால் தீபம் ஏற்றிட்டாங்க ஐயா. மலை மேலே தீபம் ஏற்றிட்டாங்க. ஆனால் மேகம் ஃபுல்லாக மூடி நிற்குதுங்க ஐயா மலை மேலே. அதனால சரியா தெரியல தீபம். பார்ப்போம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் மேகம் கலையன்னு பார்த்துன்னுக்குறேங்க ஐயா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையார் தாயாருக்கு அரோகரா. அண்ணாமலையாரே அற்புதமான ஒரு காட்சி பார்த்துன்னுக்குறீங்க. மழை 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 பெஞ்சு நிற்குதுங்க. திருவண்ணாமலை மழை பெஞ்சு நிற்குது. மேகம் வேற மூட்டம், அந்த மலையை மறைச்சு போச்சுங்க. மேகம் மேகம் மறைச்சுன்னு இருக்குது. அதனால ஒன்றும் தெரியலங்க ஐயா. தீபாவளி எங்கடான்னா நம்ம திருவண்ணாமலை தான் தீபாவளி பார்க்கலாம். திருவண்ணாமலை சுற்றி வான வேடிக்கை பயங்கரமாக இருக்கு ஐயா. வான வேடிக்கை அது அற்புதமாக இருக்குது. மழையை பொருட்படுத்தாமல் மக்கள் வந்து அண்ணாமலையை பார்க்க வந்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க ஐயா. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்திருப்பாங்க போல இருக்கு. நடக்க முடியல. ரொம்ப தூரத்தில் பஸ்ஸு நிப்பாட்டிட்டாங்க. ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பஸ்ஸு நிப்பாட்டாங்க ஐயா. அங்கேதான் நடந்து வந்தோம் நாங்கள் அண்ணாமலையார் பார்க்க. ஆனால் தீபம் ஏற்றிட்டாங்க. தீபம் ஏறி ஆனால் மேகமூட்டை கலைஞ்சா தீபத்தை பார்க்கலாம் ஐயா. மேகமூட்டை கலையாமல் இருக்கு.
ஆனால் வான வேடிக்கையாக பறக்குதுங்க ஐயா, வான வேடிக்கையாக இருக்குது. பிரமாதமான இருக்குது, பிரமாதமான காட்சி, அற்புதமான ஒரு காட்சி. அண்ணாமலையார் கோயில் சுற்றி லைட்டு போட்டிருக்காங்க. அண்ணாமலையார் பிரகாசமாக ஒழிச்சு ஜொலிக்கிறாரு, லைட் வச்சு ஜொலிக்கிறாருங்க ஐயா. ஆனால் இன்னும் மேகமூட்டை கழியலைங்க ஐயா, மேகமூட்டை கழியாமல் இருக்குது. மேகமூட்டை கழிஞ்சதுன்னா தீபத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு நாங்கள் எடுப்போம். தீபம் தெரியலைங்க ஐயா, தீபம் தீபம் பார்க்க முடியல. அவ்வளோ அழகாக தெரிறாரு பாருங்க ஐயா. அண்ணாமலை கோயில் சுற்றி லைட் செட்டிங் போட்டிருக்காங்க. அண்ணாமலையார் கோயில் மின் விளக்கால ஜொலிக்குதுங்க ஐயா, பாருங்க. அற்புதமான பிரத்யேக காட்சி உங்களுக்கு காமிச்சுருக்கிறோம். ஆனால் மழை பெஞ்சு நிற்குதுங்க ஐயா, ஃபுல்லாக மழை திருவண்ணாமலை. தீபத்தை காமிக்கலான்னா மேகம் ஃபுல்லாக மேகம் மூடி நிற்குதுங்க ஐயா. சுத்தமாக மேகம் மூட்டை ஃபுல்லாக அண்ணாமலையார் மச்சிட்டுக்குது. மழையே தெரிலுங்க ஐயா, மழையே மூடிட்டு இருக்குது ஐயா. தீபம் ஏற்றுறதெல்லாம் சுத்தமாக தெரியாமல் இருக்குது. அதுதான் பார்த்துன்னுக்குறேங்க ஐயா. அண்ணாமலையார் கொஞ்சம் வழி விடுவாருன்னு பார்ப்போம். மேகம் மூட்டை மேகம் மூட்டை களைஞ்சா அண்ணாமலையார் தீபம் பார்க்கலாம் ஐயா. மேகம் மூட்டை களையாமல் இருக்கு ஐயா, மேகம் மூட்டை களையாமல் இருக்குது. தீபம் ஏற்றிட்டாங்க, தீபம் எரிஞ்சுன்னு தான் இருக்குதுங்க ஐயா. ஆனால் மேகம் மூட்டை களையாமல் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குதுங்க ஐயா. ஐயா லைட்டாக தெரியுது பாருங்க, மேகம் மூட்டத்தில் கூட பாருங்க சூரிய வெளிச்சம் மாதிரி தெரியுது பாருங்க. அதான் தீபம். லைட்டாக இப்போதான் லைட்டாக மேகம் கழியுதுங்க ஐயா.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையார் தாயாருக்கு அரோகரா. மேக கழியலுங்க ஐயா. மேக கழிஞ்சாக்கா தீபத்தை பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
மேக கழியாமல் அப்படியே இருக்கிறாரு அண்ணாமலையார், காட்சி கொடுக்காத நிற்கிறாரு ஐயா. மேகம் மூட்டமாக அண்ணாமலையார் மறைக்கிறாரு. ஆனால் லைட்டாக தெரியுது பாருங்க, நாங்கள் காமிச்சிருக்கிறோம் பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்க. அண்ணாமலையார் தீபம் தீபம் எரியுதுங்க ஐயா, தீபம் எரியுது பாருங்க, கண்டிப்பாக பாருங்க.
ஃபுல்லாக மேகமூட்டம் ஐயா, ஃபுல்லாக மேகமூட்டம் ஃபுல்லாக கவர் ஆகிட்டு இருக்குது ஐயா. மேகமூட்டம் தான் ஃபுல்லாக மூடிட்டு இருக்குது அண்ணாமலையார். ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் அண்ணாமலையாரே கொஞ்சம் காட்சி கொடு ஐயா, காட்சி கொடு ஐயா, உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் ஐயா. அண்ணாமலையார் இன்னும் காட்சி கொடுக்காம இருக்காரு. மக்கள் வந்து கலையாமல் இருக்காங்க ஐயா, தீபத்தை பார்க்காம. லைட்டாக தெரியுது பாருங்க ஐயா தீபம் லைட்டாக இப்போ தான் மேகம் லைட்டாக கழியுதுங்க ஐயா. மேகம் கழியாமல் இருக்கிறதுனால தீபம் தெரியலங்க ஐயா. தீபத்தை காமிக்கலான்னு நாங்களும் ட்ரை பண்ணின்னு தான் இருக்கிறோம். மழை ஐயா, ஃபுல்லாக மழை பெஞ்சு நிற்குது திருவண்ணாமலையில். பத்து நிமிஷம் கழிஞ்சிட்டு.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ம்
கையே வலிக்குது.
சோதிக்கிறாரப்பா, சோதிக்கிறார் அண்ணாமலையார். காட்சி கொடுக்காத சோதிக்கிறாரப்பா. இந்த வாட்டி காட்சி கொடுக்க இருந்தார் எல்லாருக்கும்.